உணர்வோடு கூடியிருக்கிறேன் அன்பு உறவுகள் மதிப்புமிக்க ஊடகவியலாளர்கள் இதழியல் தோழர்கள் திரைப்படைப்பாளர்கள் கலைஞர்கள் தயாரிப்பாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கம் சல்லியர்கள் அதை படம் என்று சொல்வது அவ்வளவு பொருத்தமான சொல்லல்லது படம் இல்லது ஒரு வரலாற்று ஆக நமது இங்கே பேசிய தம்பி கவிதம் உட்பட எல்லாருமே குறிப்பிட்டார் ஒரு வரலாற்றை மரபு விட்ட இனம் வந்து வாழாது வேலை இழந்த மரமும் வரலாற்றை மறந்த இனமும் வாழாது தன்னின வரலாறு தெரியாத எந்த இனமும் எழுச்சி வர முடியாது எம் எங்க இனத்திற்கென்று வரலாறே கிடையாது ஏன்னா வரலாற்றை படைப்பவனுக்கு வரலாற்றை எழுத நேரம் இருக்க நீ பார்த்ததுல கல்லணை எங்க பாட்டை விருது கல்லணை கட்டி வச்சிருக்கா சோழன் ஆண்கள் இருக்கா அங்கே கல்லணு தெரிஞ்சு பெருவிடார் கோயில் இல்லைன்னா அதுவும் இல்லை அருண்மொழி சோழன்னு ஒரு தாண்டா அவனுக்கு ஒரு மகன் இருந்தான் அரசியந்திர சோழ உலகம் முறா படம் எடுத்து போய் வென்றாங்க அப்படின்லாம் வரலாற்று பதிவு எங்களுக்கு இல்லை இப்பதைக்கு இருக்கிறாங்க முன்னோர்கள் தீரன் சின்னமலைக்கோ மருதுவாண்டிக்கோ பூலித்தேவனுக்கும் வேலை நாச்சியா அவங்களுக்கும் ஒண்ணு இல்லை பாட்டான அலுமுத்துக்கோளை பத்தி பேசலாம்னு படிச்சா முப்பது பக்கம் இருக்குது அது கடைசி மூணு பக்கம் தான் அவரை பற்றி செய்திருக்கு தமிழர் என வரலாறு நீங்க இப்படி பார்த்தீங்கன்னா முன்னோர்களுடைய பார்த்துட்டே வரும்போது எதிரிகளால் வீழ்த்தப்பட்டதே கிடையாது எல்லாம் உடன் பிறந்த ரத்த துரோகங்களை தான் தோக்கடிக்கப்பட்டது கடைசி எங்க தலைவர் உட்பட எல்லாமே நீங்க வேலை நாச்சியாரா அங்க ஒரு துரோகம் மருது பாண்டியாரா அங்க ஒரு துரோகம் தீரன் சின்ன மலையா கூட இருக்கிறவனே செஞ்ச துரோகம் பண்டார வண்டியான என் சொந்த ரத்தக்காரனே எங்களுக்கு துரோகம் பண்ணி இப்படி தோத்ததான் எங்களுடைய இந்த படிப்பு ஏன் தேவைப்படுது அப்படின்னா அது கற்றறிவை விட பட்டறிவு மேலானதுங்க அதனாலதான் அது அண்ணல் அம்பேத்கர் வரலாற்றை படிக்காதவன் வரலாற்றை படைக்கிறே முடியாதுங்கிறார் அது ஓசிமன் வரலாற்றை மறந்து விட்ட இனம் சுருளாட்டில் இறந்து கிடக்கிற பிணம் விடாங்கிறார் அது ஒன்றும் பயன்படாதார் நமக்கு இலக்கிய தான் இருக்குது பாண்டிய நெடுஞ்சலே மதுரை ஆண் அப்படின்னா அந்த ஒரு பெருமாட்டி கண்ணையில் போய் கால்சலண்டை உடைச்சு நீதியை நிலைநாட்டினான் இலக்கிய சான்றுதான் வரலாற்று இல்ல ஆனால் இதை தெளிந்து உணர்ந்த ஒரு தலைம ஒரு மகன் இந்த இனத்தில் இருக்கிறாருன்னா அது என் உயிர் தலைவன் அண்ணன் மேதுக்கு எல்லாவற்றையும் அவனப்படுத்தினார் இப்ப ஆவணங்கள் பாதுகாப்பா இல்லைங்கிறது வேற அது இறுதிப் பொருள் பாதிக்குமேல சிதைஞ்சு அழிஞ்சு வச்சு சில இது பாதுகாக்கப்பட்டிருக்கலாம் இப்ப நீங்க உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்ல பாருங்க அனுராதபுரத்தை அடிக்கிறார் முடிவு பண்ணிட்டாரு இருபத்தி ஒரு போராளிகள் போறாங்க கரும்புரி மரவர்கள் இதுல மூணு பேரு படப்பதிவு இது இந்த போர் போரை பதிவு செய்வதற்கு மட்டுமே அனுப்புறாரு உன் உடல் பயிற்சி எடுத்தவன் உடன் பிறந்தவன் இது ஒரே நோக்கத்துக்காக நிக்கிறது தாய் பிள்ளைகள் அவன் மூடி செத்துட்டா கூட அவனுக்கு எல்லாம் வேலை இல்லை அவன் சண்டை போடுறத நீ ஆவணப்படுத்தணும் அதுதான் அது ஏன்னா கடந்த கால வரலாறு நமக்கு இல்லாதனால நிகழ்காலம் தெரியல நிகழ்காலம் இல்லாதவனுக்கு எதிர்காலமே கவிப்பர் கூட சொல்றாரு ஒருத்த நிகழ்காலத்தை குவிந்து பார்க்கும் எதிர்காலத்தில் எதிர்காலத்தை நீந்து அப்ப அந்த பதிவு இருக்கணும்னு அவர் நினைச்சாரு அது ஒவ்வொரு லைம் ஆவணப்படுத்தினார் அவருக்கு ஒரு விருப்பம் தான் சொல்லணும் அது என்னன்னா லிஸ்ட் போல ஒரு பிரேவ் ஹார்ட் போல ஒரு டென் கமாண்ட்ஸ் போல நம்முடைய விடுதலை போராட்ட வரலாறும் ஆவணப்படுத்த படமா வரணும் திரையில ஒரு பறந்துடணும்னு துரிய ஆவணப்பட்டாரு அதுக்காக அவர் ஆணிவர் எடுத்தாரு தயாரிச்சாங்க அதுக்கு பயிற்சி கொடுக்கறது எங்க அப்பா பாரதி ராஜா ஐயா மகேந்திரன் போன்றவர்கள்லாம் அழைச்சிட்டு போனாங்க எங்க பிள்ளைகளுக்கே நீங்க பயிற்சி கொடுங்க அவங்களே எடுத்துக்கிடுவாங்க அப்படிதான் அந்த மாதிரி செஞ்சாரு அதுலதான் எல்லா அன்படமும் எடுக்கப்பட்டது ஆனா அவருக்கு ஒரு பெருங்கனா இருந்தது அது கெடுவாய்ப்பா நிறையவே இல்லை அதை எடுத்து ஆவணப்படுத்தணும் இப்ப தம்பி விட சொன்னார் தலைவருடைய வரலாற்றை எடுக்கணும் பதிவு பண்ணணும் எடுக்கணும் குறையா எடுக்கணும் அதுல இருக்கிற பிரச்சனை என்னன்னா நான் மேடையில் இப்படி பதாக சின்னச்சிருக்கல எங்க அண்ணன் பதாகைய அது மேடையில் போட மாட்டாங்க அதுக்காக இந்த ஓரத்துல கொஞ்சம் வைங்க அந்த ஓரத்துல வைங்க பதிவு பண்றவங்களுக்கு எந்த தொந்தரவும் இல்லாம இருக்கிட்டு வந்து தள்ளி வைப்போம் வளைவுல எங்க தலைவருக்கு வாழ்த்து அந்த பிறந்த நாள்ல வர்றத அப்படியே அது புகார் அளித்து நீக்கிடுவாங்க அப்படி தடை பண்ணிட்டு சுவரட்டி வைப்பீங்கன்னா காவல்துறைக்கு வேலையே அதை கிழிச்சதுதான் நான் கூட சொன்னேன் போலீஸ்லாம் என்ன பண்ணி கிழிச்சீங்கன்னா உங்க போஸ்டர் கிழிச்சோம் சொல்லணும் இல்லை அதுக்கு அதுக்குதான் இந்த வேலையை செய்யுது நாங்களே குரல் சேர்த்த மாதிரி அங்கே காசு சேர்த்து ஓட்டுவோம் கிழிச்சு ஏன்னா அதுக்கான அரசியல் சூழல் இல்லை அதை முதல்ல உருவாக்கணும் அதுக்கப்புறம் இதை எடுக்கணும் அதுதான் நம்ம செய்ய வேண்டியது அது செய்ய வேண்டியது இங்க எப்படி இருக்குன்னா இந்த ஆவணப்படுத்துதல் இப்ப அந்த வேலையைதான் இந்த படம் செய்யுது சல்லியர்கள் பாடம் அது செய்யுது நம்ம வந்து நபிகள் நாயகன் சொல்றாங்க பாருங்க அநீதியை கண்ட அச்சம் வல்லாமல் துணிஞ்சு நிற்பவன் எவனோ அவனே உண்மையில ஜிணத்துகிறாங்க அந்த மொழியில நபிகளின் மொழியில சேவரசர உலகத்துல எங்கெங்கு அநியாயம் நடக்குதோ அக்கிரமம் நடக்குதோ அதை கண்டு உன்னால பொறுத்து கொள்ள முடியாம நீ கோவப்படுவாயானால் நீனும் என் தோழ அவர் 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 வழியில எங்கால என்ன சொல்ற பண்ண பழகடா பச்சை படுகொலை பயந்தமிழ் உயிரடா விடுதல் வலியூர் சிலர் எளியோர் வதையை வடையே புரிகுவதா மகராசர்கள் உலகானது நிலையான் எனும் நினைவா உலகால உனது மிக உயிர்வாதை அடைகிறார் உணவாது இனி ஒரு தாமதம் உடனே விழித்தாங்க அப்படி விழித்துக் கொண்ட வீர மறவர்களின் வரலாறு தான் தமிழருடைய வீரகாவிய வரலாறு அதுல ஒரு துளி ஒரு துளி அந்த போராட்டத்துல ஒரு துளி ஒரு சின்ன பகுதி அதுதான் இந்த சல்லியர்கள் மருத்துவங்கிறது மனிதத்தினுடைய மகத்துவம் தன் உயிரை எடுக்க வந்தவனுக்கும் உயிரை கொடுக்கிற ஒரு அறம் சார்ந்த மரவர்கள் தமிழர்கள் என்பதை இந்த படம் உணர்த்தது என அறம் செய்ய விரும்பு இது அறிவு மூதாட்டி அவை நமக்கு தந்து தமிழ் அரசியல் பிழை அலை அரசியல் பிழைத்தோர்க்கு அறன் கூற்றார்ன்றது அது இளங்கோடியில் தந்த இனிய தமிழ் எல்லாம் நமக்கு கற்பிக்குது அப்படி அறம் சார்ந்த நின்ற மரவர்கள் தமிழர்கள் தமிழர்கள் மனிதநேயவாதிகள் அல்ல என் உடன் பிறந்தார்களே தமிழர்கள் உயிர்மை நேயர்கள் உலகத்தில் எல்லாரும் கண்ணு மாவுளை கோலம் போட்டுருவோம் என் இன சொந்தங்கள் மட்டும்தான் அரிசி மாவுளை கோலம் போட்டான் ஈக்கிய எறும்புக்கு அந்த இரையாக இருக்கட்டும் அவ்வளவு பெரிய ஒரு இனம் புறப்பொருள் மாலை பாடுது கொடையில எல்லாம் இருக்குது கொடை வல்லவர்கள் இருக்கான் உலகத்து நாடை ஆண்டவனே வல்லவர்களாக இருந்தது நாட்டை மன்னர்களே வல்லவர்களாக இருந்தது தமிழர் இனத்தில் தான் அந்த இனத்துல இந்த பாரியின் பேகனும் தான் சிறந்த கொடையாளிகள் புறப்பருவாமப்படுது அவன் தான் ஆய் நல்லி அதிகமான காரி ஓரியல அவங்கெல்லாம் இல்லையா அப்படின்னா இல்ல பாரியும் பேகலும் தான் சிறந்த கொடையாளர்கள் ஏன் அப்படின்னா இந்த கேட்டு கொடுக்கறது கொடைதாங்க ஆனா கேக்கும்போது அவன் தன்மானத்தை இழந்துடுறாங்க அதனால சிறந்த கொடை இல்லை கேட்காம கொடுக்கறதும் கொடைதான் ஆனா அவையில கூட ஆக சிறந்த கொடை இருந்தது அது என்னன்னா கேட்கும் திறமற்ற உயிர்களுக்கு கொடுக்குறதுங்கிறான் முல்லை கொடி வந்து தேரை விட்டுட்டு போ பாருங்க சொல்லது அது குச்சி வெண்டு விட்டாலே போதும் இல்ல அரண்மனையிலேயும் ஒரு சேவகன் அனுப்பி விட்டா போதும் அங்கே ஒரு கொடி தள்ளாடி இருக்கு ஒரு குச்சி வெண்டி விட்டு நம்ம அரண்மனை போய் வர்றதுக்குள்ள அந்த செடிக்கு அதான் ஆபத்து வந்துச்சு ரெண்டு தேரை விட்டு நனங்கி விட்டேன் அதனாலதான் சிறந்த அது பார்த்தா பயிற்றுகர இருக்கும் ஆனா மேலோங்கி நிற்பது தமிழ் முன்னோர்களின் உயிர்ம நேயம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும் அதை தான் பண்ணதும் மயிலை போர்வை கேட்டு ஆடிச்சு கேடிச்சவன்ட்ட அது இளம் காட்டு குளிர் காட்டுலதான் தோழை விரிச்சு நல்லா ஆடும் அவர் போரவை குடுத்தாரு அந்த குளிர நடுங்கன்னு சொல்லிட்டு அது கதையா கூட இருக்கலாம் கற்பனை கூட இருக்கலாம் நீங்க தகநூறு பாடுது தாவும் பறவை பேதூரல் அஞ்சி மணி நான் ஆர்த்த மாணவனை தேரன்னு பாடுது தலைவன் அரசன் போய்கிட்டு இருக்கான் காட்டுக்குள்ள தேரோட்டி ஓட்டி போயிட்டு இருக்கான் காட்டுக்குள்ள போகும்போது இந்த தேரன் எடுத்துப்பா இந்த தேர்ல அலங்காரத்துக்கு அடல்காக தொங்கிட்டு இருக்கல மணி அந்த மணி நான் அப்புறம் அடக்கு பார்க்கல அவ அப்படி மண்ணை உருட்டி உருட்டி மணிக்குள்ள தள்ளி தள்ளி சத்தம் கேட்காம நிறுத்துறான் ஏன் இந்த வேலையை செய்யறீங்க அப்படின்னு கேக்குறான் அந்த தேரோட்டி வந்து காட்டுக்குள்ள போறோம் தேன் சல் சல் சத்தம் எழுப்பிட்டு வருது இந்த சலங்கை அந்த மலர்கள்ல தேன் சிட்டு வண்டுகள் இந்த வண்ணத்து பூச்சி எல்லாம் தேன் ஒன்று ஒன்று இருக்கும் இந்த சத்தத்துல பயந்து ஓடிரும்டா அதனால நிறுத்துறான் அப்ப இதுல இருந்து தமிழர்கள் உயிர் உயிர்மை ஏன்னா பகுத்துண்டு பல் உறவுகள் வம்புகள் பாட வேண்டியதானே ஏன் பகுத்துண்டு பல் உயிர்கள் வம்புகள் வல்லுவம் பாடுது திருக்குறள் மறைமொழியில பாடி வைக்கிறாரு பிறப்பு ஒக்கும் எல்லா மனிதருக்கும் எழுத முடியா பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும் எழுதுறது அந்த அறம் சார்ந்து வாழ்ந்த இனத்தின் மக்கள் அது ரொம்ப அந்த அயலானுக்கும் அன்பு காட்டுகிறார் நவிகள் தன்னை போல் பிறரையும் நேசிவிடார் இயேசு பிரான் எல்லார் செய்தார் ஒருத்தர் அவர் நாம நன்மையும் செய்து விடுங்கிறார் நம்ம பாட்டுனார் வல்லுவ பெருமானார் அந்த அறம் சார்ந்த கூட்டம் தம்பி சொன்னதெல்லாம் அது ஒரு துணி கதை கௌதம் நீங்க குறிப்பிட்டது ஒரு கதை பல நிகழ்வுகள் உங்களுக்கு சொல்ல முடியும் எங்கள்ல பல ஆயிரக்கணக்கான பெண்களை வன்முணர்வு செய்து கொலை செய்தார்கள் சிங்களர்கள் ஏதாவது ஒரு செய்தி நீங்க கேள்விப்பட்டதுண்டா ஒரு சிங்கள பெண்ணின் பாவனை தொட்டான் நிழலை தொட்டான் விழுவிடுதலை புலி மணவன் என்று நீங்க ஏதாவது செய்தி பிடிச்சதுண்டா இருக்காது இருக்கவே இருக்காது செஞ்சோலையில வந்து அவர் விண்ணூதியில் இருந்து கொண்ட வீசி அறுபத்தி ஒரு குழந்தைகளை கொண்டு விட்டான் நம்ம கிட்டே விண்ணூர் இருக்கு பறந்து போய் அவன் பள்ளிக்கூடத்துல போட்டிருக்கலாம் செய்ய மாட்டார் செய்யல கட்டுநாய்கா விமானப்பட தளத்தை வந்து தகர்க்கிறார் ஏன் பொது தளத்துல குண்டு போட எவ்வளவு நேரம் இருக்கும் போடல செய்ய மாட்டார் ஏன்னா அறம் சார்ந்து வாழ்ந்து நின்ற மரவன் அவர் தெளிவங்கள் என்னுடைய எதிரிகள் சிங்கள மக்கள் அல்ல என் இனத்தை கொன்று குவிக்கிற சிங்கள ராணுவம் தான் தெளிவா இருந்தார் இந்த படம் வந்து பிரம்மாண்டமா எடுக்கப்பட்டிருக்கலாம் எடுக்கப்பட்டிருக்கலாம் ஆனா இந்த உணர்வை சிதைக்காம கடத்திட்டாங்க அதுல பிரம்மாண்டம் தேவைப்படல ஒன்னும் தேவைப்படல இப்படி ஒரு படத்தை தயாரிக்கணும்னு நினைச்ச முத முதல்ல பணம் போட்ட ராவணன் அவர் இன்னொருத்தர் சொல்றாரு அவரு நேசமணி ராஜேந்திரன் தம்பி கரிகாலன் கரிகால அப்புறம் என் தம்பி கருணாசு அது ஒரு முன்னோட்டத்தை நல்லா காட்டினா கிட்டே வந்து என்னுடைய தம்பி எங்களோட இயக்கத்தில் இருந்து இருந்தவன் இருக்கிறவன் நல்ல புள்ள படைப்பாடி அவனுக்கு ஒரு ஆற்றல் இருக்கு அது எழுத்தாற்றல் படைப்பாற்றல் எல்லாம் இருக்கு படத்துல உரையாடல்கள் அவ்வளவு நேர்த்தியா இருக்கும் காட்சி அமைப்புல எதுவும் பொய் சொல்லிட முடியாது ஏன்னா வரலாற்று வந்து இலக்கியம் போய் பேசும் புராணங்கள் வந்து பொய் பேசும் உரிய சுகம்பரா மாதிரி தீ எரிந்தால் தீ இத்தாள் சிலப்பதிகாரம் பாடுது நான் போய் எங்க வார்த்தையாட்ட கேட்டேன் வேற மதுரையா அப்ப மதுரை எரிஞ்சு போய் பூசாகிற மாது வந்து சாப்பிட கேட்டேன் அவர் அப்படி இல்லடா கிருக்கா அப்படி இல்லடா அவ அவளுடைய இழப்பு அந்த துன்பத்தை நினைச்சு மதுர அந்த மண்ணில் வாழ்ந்த மக்கள் வயிறு எரிந்தார்கள் நெஞ்சு எரிந்தார்கள் அதுதான் அது பச்சை எரிந்தது மதுரைன்னு வருது அப்படி அப்படித்தான் நான் எழுதுறது இச்சி பிடிச்சி எரிஞ்சிடலடா அப்படின்றாரு அது சொல்லும் சுவை விட சொல்வதற்கு சொல்லும் ஆனா வரலாறு எப்பவும் போய் பேசாது பேசக்கூடாது அதனால இது ஆட்சியை கற்பனையில செஞ்சது இல்லை போர்க்களத்துல உங்களுக்கு தெரியாத இறுதி பொருள் எல்லாம் எங்களுக்கு மருத்துவமனையில தான் முதல்ல குண்டு போட்டாங்க பள்ளிக்கூடங்கள்ல தகர்த்தான் ஊடகங்கள் எல்லாம் உடச்சு ஊடகங்கள் எல்லாம் தகர்த்தான் கற்பிணி பெண்கள் வயது முதிர்ந்தவர்கள் பச்சியிலும் குழந்தைகள் மீது குண்டு வீசக்கூடாது அவன் அதையே குறி வச்சு செஞ்சான் ஆனா இல்லை எந்த இடத்துலையும் எங்க தலைவர் தடம் பிறண்டு உணர்ச்சி வீரப்பட்டோ கோவப்பட்ட செஞ்சில்லை அவர் செஞ்சான் கடைசியா மரத்து நிழல்ல ஒரு வேட்டியை கட்டிக்கிட்டு அதுல நீங்க நம்ம வந்து அனஸ்தீசியா மயக்க மருந்து குடுத்து இந்த கால காயம் நீக்குவோம் கட்டுப்பு கைப்பட்டுச்சு ஒண்ணுமே இருக்காது சேர்ந்த காலை சரி பண்ணா அப்படி அந்த காயத்தோட அந்த வழியோடுதான் அவ்வளவு ஈகம் செஞ்சு போராடிய மக்கள் நாம் அதை வந்து மறைக்கப்படுதுன்னா எவ்வளவு கஷ்டமா இருக்கு பாருங்க நீ ஒரே வார்த்தையில எங்களை பிரிவினைவாதிகள் தீவிரவாதிகள் செப்பரேட்டிஸ்ட் கட்டும் கடும் அங்கதான் நமக்கு செருப்பும் கோபமா வர்றது காரணம் அதுதான் உனக்கு என்ன தெரியும் வரலாறு தெரியாம புலைக்கு போன இடத்துல பிரவாரம் நாடு கேட்டுக்கிட்டு இருக்காங்க டே ஏன் பூமி இல்லாதது புலைக்கு வந்தவன் நாங்க பறி கொடுத்துட்டோங்கிறதா வரலாறு அதுதான் பிரச்சனை அதுதான் அதனால இந்த ஒரு வரலாற்று ஆவணமா நான் இத பாக்குறேன் அந்த போர்க்களத்திலேயே அந்த சூழல்லையே காயம்பட்ட போராளிகளுக்கு மருத்துவம் கொடுக்குறதுக்கு பதுங்கு குழியிலேயே மருத்துவமனையை வச்சு எப்படி அதை கட்டமைச்சிருக்காருங்கிறது நீங்க பார்க்கும்போது தெரியும் படம் பார்க்கும்போது அது மாதிரி தம்பி திருமுருகன் அவர்கள் சொன்னது மாதிரி ஒரு பகை பகைவனாக இருந்தாலும் அவனுக்கு அன்பு காட்டுங்கிறது அதை அதை தான் இந்த படம் உணர்த்துது முழு கதை சொல்லிட்டு இருக்கணும் அவசியம் அதுல அந்த நந்தினியா அந்த மருத்துவ பெண்ணா நடிச்சிருக்கிற சத்தியாதேவிக்கு வந்து எவ்வளவு பாராட்டினாலும் தரும் புதுசு புது நடிகை புதுசா முடியாது இதே மாதிரி முகம்தான் அந்த நாட்டுல அந்த காட்டுல என்ன பார்த்தனோ அதே மாதிரி ஒரு முகம் அந்த நாட்டுல காட்டுல எப்படி எங்க போராளி வீரர்களை பார்த்தனோ அதே மாதிரி ஒரு முகம் மகேந்திர ரொம்ப நல்லா பண்ணிருப்பாங்க ரெண்டு பேருமே அது நீங்க பார்த்து அது அந்த உணர்வை நீங்க உள்வாங்கிறதா என்னோட அதுக்காக திரும்ப திரும்ப பேசிட்டு இருக்க வேண்டியதில்லை செய்ய வேண்டியது இல்லை உலகம்போராக இருக்கிற என் தாய் தமிழ் உறவுகள் இந்த இந்த படத்தை ஒரு படம்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருப்பட அதுக்கு இது ஒரு வரலாற்று ஒரு படைப்பு ஒரு பதிவு ஒரு பதிவு அதை நம்ம வரவேற்கணும் பார்க்கணும் நம்ம அடுத்த தலைமுறைக்கு கடத்தணும் தாய்மொழியே நம்ம மறந்துட்டோம் ஒரு தலைமுறைக்கு மேல தமிழ் எழுத படிக்க தெரியாத ஒரு இனக்கூட்டம் ஆயிட்டோம் மொழி அழிந்து சிதைந்தால் இனம் அழிங்கிறது வரலாற்று பெரு உண்மை இப்ப அந்த சூழல்ல வரலாறையும் விட்டுடக்கூடாது நீங்க நார்வேயில கூட என் தம்பி வசீகரம் வந்திருக்காங்க தமிழ் படிப்புக்கு பள்ளிக்கூடம் பதினேழு பள்ளிக்கூடது டென்மார்க்ல முப்பத்தி ரெண்டு பள்ளிக்கூடது யாரு கொடுத்துருக்காங்க அந்த அரசு உங்கள் தாய்மொழியை நீங்க மறந்து விடக்கூடாது அப்படின்னு நம்மளே தமிழ் ஆசிரியர் போட்டு படிப்பிக்குது ஐரோப்பிய நாடுகள் எல்லா நாட்டிலும் இருக்கு ஆனா ஏன் நாடு தமிழ்நாட்டுல தமிழ் படித்தால் வேலை கிடைக்காது சோறு கிடைக்காது ஒன்றும் கிடைக்காது அப்படின்ட்டு முட்டிக்கால் போடணும் தமிழ்ல பேசிட்டான்னா தமிழ்ல பேசிட்டால அவருக்கு தண்டம் கட்டணும் இந்த மாதிரி பள்ளிக்கூடம் இருக்குது ஒரு நாள் அந்த பள்ளிக்கூடத்துக்கு மின்சாரம் போகாது தண்ணியும் போகாது உடலும் போகாது வெட்டி இருந்திருக்க என் தாய்மொழியை படிக்கிறது தான் பள்ளிக்கூடம் இருக்குது இது ஒரு கூட்டம் அதை மறந்துட்ட மாதிரி தன் இன வரலாறு நம்ம வந்து கற்பிக்கல பிள்ளைகளுக்குன்னா நான் யாருமே தெரியாம போயிடும் நான் யாரு எனக்கு தெரிய இருக்குது அப்ப தண்ணி மறந்த ஒரு நோயாளி மாதிரி ஆயிருக்கேன் அதுதான் நீங்க வரலாறுதான் எல்லா உணவில் எல்லா தேசிய உங்களுக்கும் வழிகாட்டி வரலாறு தான் அப்ப அந்த வரலாற்று பதிவு நமக்கு இருக்கணும் இதை படமாக நீங்க பார்க்காமல் நம் பிள்ளைகளுக்கு நான் ரெண்டு மணி நேரம் காட்டுறேன் ஒரு பாடம் அப்படின்னு நீங்க கொண்டு போய் சேர்க்கணும் எல்லா தமிழர்களும் கொண்டாடுங்க திரைப்பட ரசிகர்களாக இருக்கிறவர்கள் அவங்களும் நீங்களும் பாருங்க உங்களுக்கும் பிடிக்க தம்பி திருமருகன் சொன்ன மாதிரி நீங்க தமிழனா இருந்தா ரெண்டாயிரம் மடங்கு ஆயிரம் மடங்கு கூட பிடிக்காது அது உண்மைதான் அவ்வளவு சிறப்பான படைப்பு இது என்ன பங்கேற்றதுனால எல்லாம் என் தம்பியெல்லாம் இருக்கிறதுனால ஒரு மகிழ்ச்சி நமக்கு மகிழ்ச்சி அது அளவு இழந்த மகிழ்ச்சி கிட்டு அவன் செஞ்சதில் இது ரொம்ப நேர்த்தியான ஒரு இது பெரிய பொருள் செலவு பண்ண முடியல பெரிய படத்த எடுக்க முடியலனாலும் அந்த உணர்வை சிதையாம கடத்திட்டான் அந்த ஆற்றல் அவங்களுக்கு அப்ப இருந்து குறும்பட இருக்கிற காலத்துல இருந்தே செஞ்சிருவாங்க அதை நல்லா செஞ்சாரு செஞ்சிருக்காரு அதுக்கு அவருக்கு என்னுடைய பாராட்டு இசை என்னுடைய மகன் கெண்வன் அவருடைய நண்பர் ஈஸ்வரும் போட்டிருக்காங்க நான் எடுத்தோன்னு அதான் கேட்டேன் நான் முதல்ல அந்த இதை படிக்கல கெண் யாருன்னா அந்த பின்னணி இசைலாம் ரொம்ப நல்லா வந்திருக்காங்க கெண் தான் என்ன அப்படின்னு பாடல்கள் நல்லா இருக்கும் அதுல கவி பேரரசு எழுதுன அந்த பாட்டு இது இது காதல் பாட்டா இருக்கு அந்த மண்ணை பச்சை வருங்கிற பாட்டெல்லாம் ரொம்ப சிறப்பா இருக்கும் ரொம்ப சிறப்பா இருக்கும் அதுல கருணாசிரியுடைய அந்த பகுதி இருக்கு இந்த படத்தின் இதயம் போல இருக்கும் ஒரு ஒரு மனித உடலின் இதயம் எவ்வளவு எவ்வளவு முக்கியமோ அது மாதிரி அந்த பகுதி இருக்கும் அது சொல்லாமல் பாருங்க இவங்களுக்கு முன்னாடி தலையை மட்டும் குவிஞ்சிரா அவர் செத்தாலும் பரவலா அது எப்படிதான் ஒருத்தன் காலில் விழுந்துதான் வாழ வேண்டும் என்கிற நிலை இருக்குமானா நான் எழுந்து நின்று இறந்து போவேங்கிறான் இருந்தாலும் என்ன கற்பிக்கிறாருன்னா சரணடைந்து வாழ்வதை விட சண்டை சாவது மேலானது அவரு அவரு ரொம்ப நேரம் அவருக்கு பேச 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 மாட்டாரு சுருக்கமா பேசுவாரு அதுக்கப்புறம் சொல்லுங்க அவரு சொல்லுக்கு முன் செயல் அதான் அவர் கோட்பாடு இந்த என்ன செத்து மடி என்ன சாகடி அவ்வளவுதான் எங்க கோட்பாடு அதுதான் இல்லைதான் செய்யலை என்றால் செத்து மடி அப்படின்னு செத்து மடிஞ்சிட்டா அதனால சுருங்க சுருக்கமா தான் சொல்லுவாரு போராடினாலும் சாபம் போராடாவிட்டாலும் சாபம் போராடினால் ஒருவரை வாழ்வதற்கு வாய்ப்பு இருக்கு மாடா போராடி சாவம் அதாங்க அவருடைய கோட்பாடு அவ்வளவுதான் நீங்க உணர்த்தும் விடுதலைங்கிற ஒற்றை வார்த்தை எப்படி இருக்கு பாருங்க பாருங்க சுதந்திரம் என்ற சொல்லுக்கு அர்த்தங்களை கூட சுதந்திரம் தேவை பூண்டு பூச்சி வண்டு நாயின் சுதந்திரம் தேவைப்படுது மக்களுக்கு தேவை அது மானம் வீரம் ஆண்டு உயிர்கள் வாழ்ந்த இனத்தின் கூட்டம் தமிழர்கள் நாம் அடிமையா வாழ்ந்த செத்தம்னு வரலாற்றுல பதிவு மாதிரி ஒரு கொடுமை இருக்கா அது அப்புறம் கதை அது அப்புறம் அது அப்புறம் பேசுறோம் அதுக்கு இது இடம் இல்லை அதனால இங்க வந்திருக்கிற மதிப்புமிக்க ஊடக பெருமக்கள் ஊடக ரொம்ப பெரிய பெரிய இவங்கெல்லாம் வந்திருக்கிறீங்க முன்னோர்கள்லாம் என்னுடைய அண்ணன் தானவர்கள் அண்ணன் தேனப்பனவர்கள்லாம் வந்து வாழ்த்தி சென்றிருக்காங்க இதுல என்னன்னா நீங்க இந்த படத்தை காட்டினாரா இல்லையான்னு தெரியல அது ஒரு தடவை நீங்க தயவு செய்து பாருங்க பார்த்துட்டு அதை நல்லபடியாக கொண்டு போய் சேருங்க இது எல்லாரும் பார்க்கணும் பெருமை நாங்கள்லாம் வந்து சில படங்களை அயோத்தி பார்த்துட்டு கடைசி விவசாயி பார்த்துட்டு அதெல்லாம் வந்து எவ்வளவு வேலை இருந்தாலும் அதை போய் பார்த்தது ஒரு கடமையே அதை எப்படியாவது நேரம் பாருங்க ஆதரவு கொடுங்க அப்படின்னு சொல்றது காரணம் வந்து இது சிலரு அதை ஒரு பொருட்படுத்தாம கடந்து போயிடக்கூடாது ஒரு படம் பார்த்தேன் பார்க்க கூப்பிட்டாங்க நேரம்லாம் போயிட்டுது அன்னைக்குதான் இது கேச்சில் பார்த்தேன் நல்லா பண்ணிருக்கிறாங்க அருமையான படங்கள்லாம் சின்ன சின்ன படங்கள் நல்லா ஒரு பெரிய பொருட்சா இல்லை இப்ப கூட ஒரு படத்தை சொன்னாங்க நம்ம மழை வெள்ளத்துல சரியா ஓடலை நான் பார்க்கிங்கன்னு ஒரு படம் அது நல்லா இருக்குன்னாங்க அப்ப அந்த படத்தை பார்க்கணும்னு நீங்கள் என்ன நாங்கள் வீட்டை விட்டு வெளியில் வர முடியல நாலு நாள் தண்ணிகள் நடக்கிறோம் அப்புறம் படம் பார்க்கறது எங்கள் படமே பெரிய படம் பார்த்து போயிடுச்சு அதனால அது கடினம் ஆயிடுச்சு அந்த மாதிரி போயிடக்கூடாது கடந்து போயிடக்கூடாது சல்லியர்கள் ஏதோ ஒரு பே இது என்ன இப்படி இருக்குது இப்படி இந்த இதெல்லாம் யார்பா அந்த நடிகர்கள்லாம் நினச்சி தவிர்த்து விட்டு போயிடக்கூடாது மக்கள் அது அதனால அவங்க கவனத்தை எடுத்து இதுக்கு ஆதரவு விடுங்கன்னு சொல்ல வைக்கணும் அதுதான் இதில் முக்கியம் அது உலகம் முழுமைக்கு இருக்கிற என் தமிழ் சொந்தங்கள் வந்து எங்களுக்கு இதை உறுதியாக ஆதரித்து பெரிய அளவிற்கு கொண்டு போய் சேர்ப்பார்கள் என்று நான் நம்புறேன் அதுக்காக என் நம்பி வசீகர்னு சொன்ன மாதிரி இங்க இருக்கிற சொன்ன மாதிரி நானும் அதுக்கு முழு ஒத்துழைப்பையும் கொடுத்து உதவுவேன் அந்த இது வந்து போய் சேர்த்து எங்க பிள்ளைகளுக்கு தெரியும் குறிப்பா என் மகனுக்கு தெரியும் இல்லை என் மகனுக்கு தெரியும் இல்லை அவர் பெரிய பண்ண யாரு நான் வந்து மாவீரன் பிரபாகரன் பேர வச்சிட்டா மட்டும் போதும் அதுல அவளுக்கு தெரியணும்ல அது என் தங்கச்சி வந்து ஆஸ்திரேலியா இருந்து வந்துச்சு அது வெள்ளக்கார பொண்ணு எங்க எங்க தம்பியை கல்யாணம் பண்ணிடுச்சு இலத்த தம்பி பேச என்ன மாவீரன் இமிகிரேஷன் என்ன விட மாட்டோம் அவனை கிட்ட விட போறான் இமிகிரேஷன்ல சிக்கன அவனதான் ஒன்றும் பண்ண முடியாது அது அத மாதிரி அது தெரியணும் அப்பதான் என் பிள்ளைகளுக்கு யாரு அவங்க பெரியப்பாடு யாருன்னு தெரியணும் தலைவர்னா யாருன்னு தெரியணும் ஒரு இலை யாரு தலைவனே தெரியாம தட்டுக்கிட்டு நிக்குது அத ஒரு கொடுமை நான் பெருமைக்கு சொல்லலை என் உடன் பிறந்தார் எல்லே மதிப்புமிக்க பெருமக்களே இந்த நாட்டை நான்கு முறை ஐந்து முறை ஆண்ட நிர்வாகத் தலைவர்களை போல என் தலைவனுக்கு ஒரு ஐந்து ஆண்டு நிர்வாகம் செய்யற காலம் மட்டும் இருந்தா உலகத்தின் தலை சிறந்த வல்லாடிக்க நாடாக எங்கள் தமிழில நாட்டை கொண்டு வச்சிட்டு சிங்கப்பூர்லாம் பாட சிங்கப்பூரை தாண்டி கொண்டு போயிருப்பாரு கடைசி வரை ஒரு வாய்ப்பு போர்க்களத்தில் நிக்கிற போராளி தலைவனாக இருக்க வேண்டியதா ஆயிடுச்சு விடுதலை அடைந்து ஒரு அஞ்சு பத்து ஆண்டு இருந்திருந்ததுன்னு வச்சுக்கோங்க அவ்வளவுதான் எங்கே கொண்டு சேர்த்திருப்பது அவ்வளவு கனவு அவ்வளவு கனவு அவர் இருநூறு ஆண்டுகள் கழித்து என் இனம் எப்படி வாழணும் ஒரு பெருங்கனவு ஆல்பர்ட் டைம்ஸ்ல உலகத்தில் உலகத்துல யாராலும் சுமக்க முடியாத கனவை நீ சுமந்து நல்லடா அதான் உலகத்துல எல்லாத்தையோட பொய்யதுங்க அப்படி ஒரு பெரும் கனவு வச்சிருந்தாரு தன் இனத்தின் விடுதலைங்கிற ஒரு பெரிய கனவு அது நிறைவேல அவருடைய பிள்ளைகள் நாங்களாக அதை நிறைவேற்றணும் அதுக்கு தான் அரும்பாடு ஆட்டிக்கொண்டிருக்கிறோம் அதுல அவரவர் பங்குக்கு என் தம்பி கருணா சொல்றான்ல கெண்ணுக்கு நான் இதை தான் விட்டு போறேன் இந்த படத்தை தயாரிச்சு வைக்கிறது அது மாதிரி நான் அவனுக்கு பெரிய பாடே அந்ததுல வந்து நான் உடைய நான் உனக்கு தர சொத்து அப்படின்னு சொல்லி சொல்ல வேண்டியதுதான் அதுல என் தம்பி கிட்ட எவ்வளவு பாராட்டினாலும் தரும் அது நேர்த்தியா செஞ்சிருக்கேன் சிலது எப்படி செய்யறதுன்னு தெரியாது அதை தொடக்கூடாது ரொம்ப உணர்வுபூர்வமானது அது போய் தொட்டாது தேவையில்லாத அது வரும் நீங்க ஆயிரம் இருந்தாலும் ஒரு கல் எடுத்துன்னா ஓடும் நான் உருவத்துல சின்னதா இருக்கிற தேங்குட்டுல ஒரு கல் எடுத்துனீங்க நீங்க தான் ஓடுவீங்க அது நீங்க ஆயிரம் தரா இருந்தாலும் ஓடுவீங்க அது மாதிரி இது ரொம்ப உணர்வுபூர்வமானது அதை தொடும்போது கவனமா தோணும் இல்லைன்னா சிக்கலாயிரும் அது தேவையில்லாத வந்துடும் அதனாலதான் அதை தொடாதீங்க தொட்டா கவனமா எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அப்படின்னு நம்ம சொல்றது காரணம் அதனால கவனமா அந்த விடுதலை போராட்ட வீரர்களை பெருமைப்படுத்துற மாதிரி எங்களுடைய மருத்துவர்களை மருத்துவ பிள்ளைகளை பெருமைப்படுத்துற மாதிரி இந்த பதிவை என்னுடைய தம்பிகள் கருணாசன் கிட்டும் செஞ்சுட்டாங்கிறதுல எனக்கு பெருமை ஒளிப்பதிவாளர் சிவி சதாசிவா சி வி சதாசிவா அந்த கலை இயக்குனர் முஜூர் ரஹ்மான் எல்லாருமே நல்லா பண்ணிருக்காங்க அப்புறம் அந்த எல்லாம் வடிவமைச்சது யாரான்னு கேட்டேன் அவரு பேரு பிரபாகரன்னா இருக்கும் ஈராராஜா வீரராஜ் பத்தாக்குறைக்கு அது எல்லாமே சிறப்பா இருக்கு நீங்க பார்த்துட்டு நீங்க பேரதரவு கொடுங்க உலகம் முழுமைக்கும் வாழுகிற என் அன்பு தமிழ் சொந்தங்கள் தாயகத்திலே வாழ்கிற தமிழ் உறவுகள் எல்லாரும் இதற்கு முடிந்தவரை இந்த படத்தை பார்த்து உங்களுடைய ஆதரவையும் அன்பையும் அதுக்கு காட்டுங்கள் மற்றபடி படம் வென்ற பிறகு மறுபடியும் ஒரு விழா வச்சு நம்ம மறுபடியும் சந்திப்போம் என்னடா தம்பி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும் நன்றி Oh, uh -huh. <laughs>